ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்தி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உதவி பண்ணணுமோ அந்த அளவுக்கு உதவி பண்ணிகிட்ருக்கோம். எதனால் அப்படின்னாக்கா, தயவுசெய்து திருப்பூருக்கு வேலை தேடி வர்றவங்க நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், விசிட்டிங் கார்டை கொடுத்து கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. அந்த மேன்பவர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணி உங்கள் கம்பெனிக்கு வந்து ஆள் வேணுமா, நாங்கள் வந்து மொதல் மாதம் சம்பளத்துலேருந்து அவங்க சம்பளத்துலேருந்து 6000 ரூபா பிடிச்சிக்கோங்க. அந்த ஆடியோ வேணால் நான் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். 6000 ரூபாயை நீங்கள் அவங்க சம்பளத்துலேருந்து பிடிச்சிக்கோங்க. அந்த 6000 ரூபாய் எங்களுக்கு கமிஷனாக கொடுத்துருங்க. அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு பதில் வேறு ஆள் கொடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 6000 ரூபா வாங்குறாங்க. மனசாட்சி இல்லாமல் 6000 ரூபா வாங்குறாங்க. தயவுசெய்து மேன்பவர் ஆஃபீஸ் மூலியமாக யாரும் வேலை தேடி போக வேண்டாம். அதோட ஆடியோ வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ஒரு மேன்பவர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஒரு அம்மா ஒரு பொண்ணு கூப்பிட்டு பேசுகிறாங்க. அந்த டீட்டெயில் என்னென்னு நானும் தெரியாத மாதிரி கேட்குறேன், அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தாக்கா வேலை தேடி வர்ற நீங்களே கஷ்டத்துக்கு வேலை தேடி வர்றீங்க. அந்த வேலை தேடி வர்றவங்கள்ட்ட அவங்களோட சேலரியை எப்படியெல்லாம் எடுக்கிறாங்கங்கிறத பார்த்துக்கோங்க. நீங்கள் வேலையை விட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த சேலரி வராது. மொதல் மாதமே உங்களுக்கு என்ன பண்ணாது, சேலரியே இருக்காது. சாப்பிட்டதுக்கும் அவங்க வாங்கின கமிஷனுக்கும் முடிஞ்சு போச்சு மொதல் மாதத்துலேயே. அதனால் வந்து மேன்பவர் ஆஃபீஸ் மூலியமாக தயவுசெய்து வேலைக்கு போகிறத போங்க. அந்த மாதிரி அதிகமாக அமௌண்ட் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கிற ஆஃபீஸ்க்கு வந்து போகாதீங்க. மேக்ஸிமம் வந்து இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள். டைரெக்டாக கம்பெனிலேருந்து ஆள் எடுக்கிற மாதிரி வந்து பார்த்து போய்க்குங்க, அதான் நல்லது. ஏன்னா கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றீங்க, உங்கள் வயிற்றுல அடித்து பணத்தை பிடுங்குறாங்க, அது வந்து நல்லதுக்கு இல்லை, பார்த்துக்கோங்க. சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் ஊரில் வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, நம்ம திருப்பூர் சுற்றி உள்ள பனியன் கம்பெனியில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். நம்ம திருப்பூர் நல்லூர் ரோட்டில் இயங்கி வரும் மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் அதிக அளவில் கேட்டிருக்காங்க. என்னங்க எல்லாமே பெண் பணியாளர்களை கேட்குறாங்க அப்படின்னா, ஆமாங்க, பெண் பணியாளர் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க வந்தாங்கன்னா ஒரு 4 மாதம் 5 மாதம் கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு வருஷமாவது அவங்க இருப்பாங்க. ஆண் பணியாளர்கள் வர்றாங்க, 2 மாதம் இருக்காங்க, அடுத்தது வந்து அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிக்கிறாங்க, அப்படியே வந்து அடுத்த ஊருக்கு போகிறது, லீவு போடுறது, அந்த மாதிரி இருக்காங்க. அதனால தான் வந்து பெண் பணியாளர்களாக அதிகமாக வந்து ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஆண் பணியாளர்கள் வந்து நான் எல்லாருமே குறை சொல்லைங்க. ஆண் பணியாளர்கள் வந்து கஷ்டத்துக்கு வந்து வேலை பார்க்குறவங்க வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து அந்த மாதிரி செய்கிற தவறுனால இந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலையை பழகிக்குங்க. திருப்பூர் வந்தீங்கன்னா எவ்வளோ பேர் ஒன்றுமே தெரியாதவங்கெல்லாம் எல்லாமே இந்த திருப்பூர் வந்து பணம் புழங்குற ஏரியா. இப்போ ஊரில் வந்து நீங்கள் வந்து உங்கள் கையில் வந்து பணமே இருக்காது, பஸ்ஸுக்கு கூட வர்றதுக்கு பணம் இல்லாமல் நிறைய பேர் சிரமப்பட்டு சொல்லுவாங்க, சார் பஸ்ஸுக்கு பணம் ரெடி பண்ணிவிட்டு வர்றேன் அப்படின்ட்டு. ஆனால் திருப்பூர் வந்துட்டிங்கன்னா உங்கள் கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, பணம் எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, பணம் வந்துக்கிட்டே இருக்கும், பணம் இருந்துக்கிட்டே இருக்கும் கையில். அதனால் வந்து இது வந்து பணம் புழங்குற ஏரியா உங்களுக்கு. அதனால் வந்து வேலைக்கு வர்ற ஒவ்வொருத்தருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கம்பெனியில் பெண் பணியாளருக்கு வந்து அதிக அளவில் கேட்டுட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த கம்பெனியில் வந்து பெண் பணியாளர்கள் அதிகமாக கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு 2 நிறுவனம் வந்து இயங்கி வந்துகிட்ருக்கு. இந்த 2 கம்பெனிக்குமே வந்து பெண் பணியாளருக்கு மட்டும்தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. திருப்பூரில் வந்து வேலை செய்யணும், தங்கி வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்கிங், பேக்கிங், ஹெல்ப்பர், லோடுமேன் எல்லாத்துக்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசு வரையிலும் தான் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு உணவுக்கு வந்து ஒரு வேளைக்கு வந்து 3 வேளைக்கு சேர்த்து வெறும் 50 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு தங்குற இடம் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த தங்குற இடத்த பார்த்திங்கன்னா ஒரு ரூமுக்கு வந்து வெறும் 3 பேர் 4 பேர் மட்டும்தான் நல்லா ஃப்ரீயாக தங்கிக்கலாம். அந்த மாதிரி இடம். செப்பரேட் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவி ஹால் வந்து செப்பரேட்டாக பண்ணியிருக்காங்க. போய் வந்து அங்கே உட்காந்து ஃப்ரீ டைமில் போய் உட்காந்து டிவி பார்த்துக்கலாம். சண்டே உங்களுக்கு கம்பல்சரி லீவ் கொடுக்குறாங்க. அர்ஜென்ட் ஒர்க்காக இருந்தால் சண்டே ஒர்க் இருக்கும். அந்த சண்டே ஒர்க் இருக்கும்போது ஃபுல் டே சண்டே ஒர்க் இருக்காது, ஆஃப் டே மட்டும்தான் சண்டே ஒர்க் ஆகும். கம்பல்சரி வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான்வெஜ் பண்ணிடுவாங்க. அந்த நான்வெஜ்ஜுக்கெல்லாம் சார்ஜ் வந்து அதிகமாக பண்ணுவாங்களான்னா இல்லாமல் ஒரு வாரத்துக்கு வந்து சிக்கனு, ஒரு வாரத்துக்கு ஃபிஷ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக சாப்பாடு நல்லா நீட்டாக இருக்கும். தமிழ் பீப்புளுக்கு செப்பரேட்டாக சாப்பாடு வசதியும், ஹிந்தி பீப்புளுக்கு செப்பரேட்டாக சாப்பாடு வசதியும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் ஹிந்தி பீப்புளுக்கு உள்ள சாப்பாடு தான் தமிழ் பீப்புள் சாப்பிட்ணும், தமிழ் பீப்புளுக்கு உள்ள சாப்பாடு தான் ஹிந்தி பீப்புள் சாப்பிட்ணுலாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஸ்டைலில் எப்படியெல்லாம் சாப்பிடுவாங்களோ அவங்க அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம தமிழ் ஆளுங்களுக்கு காலையில் டிஃபன், நைட்டு டிஃபன், மத்தியானம் சாப்பாடு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து 3 வேளையுமே வந்து சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு உணவுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிரித்து ஒவ்வொரு இதுக்குமே வந்து பிரித்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலை வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு மேலே என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு 12,000 சேலரியும், அனுபவம் உள்ளவங்களுக்கு அனுபவத்துக்கு தகுந்தாற் போல் வேலை வாய்ப்பும் பண்ணி கொடுக்குறாங்க. படித்தவங்களுக்கு உள்ள சூப்பர்வைசர், உள்ள வந்து லைன் சூப்பர்வைசர், QC அந்த மாதிரி வேலையும் பண்ணி கொடுக்குறாங்க. கம்பெனியோட ஃபோட்டோஸ் அண்ட் ஹாஸ்டல் ஃபோட்டோஸ் இது எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Kathirabarna YouTube channel Kathir.
Man பவருங்க sir.
Man பவருங்க. சரிங்க. ஆள் எப்படி நீங்கள் ஆள் எப்படி சோர்ஸ் பண்ணுறீங்க?
சார் இப்போ வந்து தமிழ் பசங்களும் இருக்காங்க, ஹிந்தி பசங்களும் இருக்காங்க சார்.
ஓகே
சாப்பாடு எல்லாமே நீங்கள், சாப்பாடு ரூமு நீங்கள் தான் சார் கொடுக்கணும். ஏன்னா தங்கியிருந்து வேலை பார்க்குற மாதிரி தான் ஆள் எல்லாமே இருக்காங்க.
ஓகே
லோக்கல் வந்து கிடைக்கிறது ரேருங்க சார்.
ஓகே.
இப்போ சாப்பாடு ரூம் மட்டும் நீங்கள் கொடுத்து சாப்பாடு கொடுக்கல அப்படின்னா அவங்க குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க.
ம். இல்லை, இப்போ நாங்கள் வந்து எங்கள் கம்பெனியில் வந்து சாப்பாடு ரூமு எல்லாமே ஃப்ரீங்க.
ஆ சரி, ஓகேங்க சார்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ எங்களுக்கு ஆள் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ கமிஷன் வாங்குவீங்க?
சரிங்க சார். கமிஷன்னா ஒரு ஆளுக்கு 5000ங்க சார். தமிழ் பசங்களுக்கு 5000, ஹிந்திக்கு வந்து 6000.
இது ஓகே ஓகே. ஹிந்திக்கு வந்து 6000 வாங்குறீங்க.
6000 ஏன் அப்படின்னா அவங்க போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டோட கொடுப்பாங்க சார்.
ஓ ஓ ஓ சரி சரிங்க.
அதை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அவங்க வெளிலேருந்து ஒடிசா, ஜார்க்கண்டு இந்த மாதிரி பீகார் பசங்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
நமக்கு வந்து அவங்க டீட்டெயில் வந்து கொஞ்சம் நம்ம ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி போலீஸ் கேஸு என்ன ஏதுன்னு பார்த்து தான் சார் எங்களுக்கு கொடுப்பாங்க டீட்டெயில் எல்லாமே.
சரி சரி சரி.
அவங்க ஆதார் கார்டு, லைசன்ஸ் எல்லாமே நாங்கள் டீட்டெயில் எல்லாம் கேதர் பண்ணிப்போங்க சார்.
ஓகே.
பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஒரிஜினல்லாம் எல்லாமே கொடுத்துருவோம் சார்.
ஆ
அக்ரிமெண்ட்டு அவங்க வெளிலலாம் வரக்கூடாது, ஃபுல்லாக வேலை பார்க்கணும் ஓகேன்னு சொல்லி அவங்கள்ட்ட சைன் வாங்கி அக்ரிமெண்ட் பேப்பர் கொடுத்துருவோம் சார்.
ஆ. ஓ, அக்ரிமெண்ட் எத்தனை வருஷத்துக்கு போடுவீங்க அக்ரிமெண்ட்டு?
சார் 1.5 வருஷத்துக்குங்க சார்.
1.5 வருஷத்துக்கு அவங்க எங்கள்கிட்ட வேலை பார்க்கணும்.
ஆ ஆ ஆமாங்க சார். அப்படி பிடிச்சிருந்தா ரெகுலராக அவங்க 10 வருஷம் கூட வேலை பார்ப்பாங்க சார்.
Okay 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 okay.
பிடிச்சிருச்சி பார்ப்பாங்க சார்.
இல்லை, இப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் ஆள் கொடுத்து அவங்க வந்து வேலை பிடிக்கலன்னு உடனே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
15 நாளுக்குள்ளே ரீப்ளேஸ்மெண்ட்டுங்க சார். அதுக்கு நீங்கள் அமௌண்ட் கட்ட வேண்டியதில்லை.
ரீப்ளேஸ்மெண்ட்டு. ஆ
ஒன் டைம் பேமெண்ட் மட்டும் நீங்கள் 5000 கட்டுறீங்க பாருங்கள்.
ஆ.
திரும்பி நீங்கள் வந்து எங்களுக்கு கட்ட வேண்டியதில்லை ரீப்ளேஸ்மெண்ட்டு.
இந்த அமௌண்ட்டை நாங்கள் எப்போ கொடுக்கணும் உங்களுக்கு?
இப்போ நீங்கள் ஆள் இப்போ இன்னைக்கு கேட்குறீங்கன்னா சார், ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு ஒரு ஆளுக்கு 5000னா 5000மும் போடலாம்.
ஆ
அப்படி இல்லைன்னா நான் 3000 போடுறேன்.
ஆ.
ஆள் வந்ததுக்கப்புறம் நான் அவங்க பாசிங் பாய் கம்பெனிலேருந்து வருவாங்க சார் விட்றதுக்கு, அவங்க கையில் நான் கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொன்னாலும் ஓகேங்க sir.
ஓகே okay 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 okay
ஏன்னா ஒரு அமௌண்ட்டை ஒருத்தவங்க புக் பண்ணி உங்களுக்கு தான் அப்படின்னு ஃபார்மாலிட்டிலாம் எழுதி இவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த பசங்க அவங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு கன்ஃபார்முக்கு அமௌண்ட் வாங்குவோங்க சார்.
ஓகே ஓகே. சரிங்கம்மா. ஓகே.
அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மாதம் சேலரிலேருந்து நீங்கள் எடுத்துக்கணுங்க சார்.
ஓ, அவங்க சேலரியிலேருந்து நாங்கள் எடுத்துக்கணும் இல்லையா?
சொல்லிடுவோம். ஏன்னா அவங்க வந்து காசு இல்லாமல் தான் சார் வருவாங்க, கஷ்டமான சூழ்நிலை.
Okay okay.
அவங்கள்ட்ட நம்ம வாங்க முடியாது. ஸோ அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லிடுவோம், இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ஆ. சரிங்கம்மா. சரி.
நீங்கள் போகிறீங்க, வேலை பார்க்க போகிறீங்க, இந்த இடம் இந்த வேலை ஓகேவான்னு கேட்போம்.
ம் ம்.
ஓகே அப்படின்னா நாங்கள் டீட்டெயில் வச்சுருப்போங்க சார்.
சரிங்கம்மா. ஓகே.
சார் அது மாதிரி நாங்கள் ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ வேலை கேட்டால் டக்குன்னு ஆள் இருக்காங்க இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோங்க சார்.
ம். சரிங்கம்மா. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் ஆள் கொடுப்பீங்க?
சார் நிறையா லீவ் ஒரு நாங்களே இப்போ 3 பிரான்ச் இருக்குங்க சார்.
ஓகே.
இப்போ லீடு நாங்கள் எடுத்தோம் அப்படின்னா 16, 20 ஒவ்வொன்றுக்குமே நாங்கள் 30 30 எடுப்போங்க சார் ஒரு நாள்.
ஒரு நாளைக்கு 30 பேர்.
கூடவே இருக்கும் கணக்குமே. நிறையா
நீங்கள் எப்படி ஆள் எடுக்கிறீங்க?
நாங்கள் கால் பண்ணி தாங்க சார். ஒரு ஆள் எங்கள் பிரான்ச்சுக்கு மட்டுமேங்க சார்.
ஓ ஓ ஓ சரி
எப்படியும் ஒரு 50 பேர் 80 பேர் நாங்கள் ஏற்றிடுவோங்க சார்.
சரி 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 சரி.
ஸோ 3 பிரான்ச் இருக்குது.
Okay okay
300 400 பேர் ஒரு நாளைக்கு ஏற்றிடுவோங்க சார்.
okay okay okay.
ம். டெய்லியும் டெலிகாலில் நாங்கள் கால் பண்ணி கேட்போங்க சார்.
சரிங்க. Okay okay.
கேட்டதுக்கப்புறம் நாங்கள் ஓகே பண்ணதுக்கப்புறம் ஆள் அனுப்பிச்சி விடுவாங்க சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. ஓகே. உங்கள் பேருங்கம்மா?
என் நேம் சிந்துங்க சார்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா, நான் கூப்பிட்றேங்கம்மா.
ஆ சரிங்க சார்.
ஓகே.
ஓகே, தேங்க்யூங்க சார்.